உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஒரு தொக்கு. இது வந்து கருவாட்டில் வைக்கிற தொக்கு தான் இது. ஆனால் நம்ம இந்த கருவாடு வந்து சென்னாக்குண்ணியில் வைக்கிறோம். இந்த தொக்கு உண்மையாகவே இந்த செய்முறை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப சுவையை கொடுக்கக்கூடியது. இந்த சென்னாக்குண்ணி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. சென்னாக்குண்ணி தொக்குக்கு தேவையான பொருட்கள் வந்து சென்னாக்குண்ணி நம்ம நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சென்னாக்குண்ணியை வந்து நல்லா சுடு தண்ணி வச்சு அதில் அப்படியே இறக்கி விட்டுற வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே ஊற விட்டோம்னா இதில் உள்ள தூசு மண்ணெல்லாம் நல்லா அதில் இறங்கிடும். அதனால் சென்னாக்குண்ணியில் எப்போதுமே கொஞ்சம் மண் இருக்கும், அதனால் இதேமாதிரி செய்யலாம். இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துட வேண்டியதுதான். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், நல்லா பழமாக பழுத்த தக்காளியை ரெண்டு, நல்லா பொடிசா நறுக்கிய பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, பூண்டு பல் பத்து, சோம்பு அரை ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூனு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த சென்னாக்குண்ணியை சுடுதண்ணில் ஊற வச்சு புழிஞ்சு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க இந்த தொக்கு செய்யலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு, அதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டை போட்டுக்கலாம், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த சென்னாக்குண்ணியை நம்ம அதில் போட்டுக்கலாம்.
இதையும் இந்த வெங்காயத்தை கூட நல்லா போட்டு வதக்கிக்கணும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைக்கணும். இது எல்லாத்தையும் ஆற விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது கூட இந்த சோம்பு இருக்குல்ல, அதையும் கொட்டிக்கலாம். இதை நீங்கள் வதக்கும் போது கூட அது கூட கொட்டியிருந்துருக்கலாம். இப்போ இதை எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைக்கணும். நம்ம மிக்சியில் இந்த மாதிரி ஒரு சட்னி மாதிரி அரைச்சிட்டோம். அவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்தது வெங்காயம் இதை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். உங்களுக்கு அதிகமாக இந்த வெங்காயம் தேவைப்பட்டுனா இன்னும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இன்னும் கூட கொஞ்சம் வதங்கிக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம மிளகாத்தூளை அதில் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம மல்லித்தூளையும் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிளகாத்தூள்லாம் கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இதை அப்படியே இதில் இறக்கி விட்டுற வேண்டியதான். இந்த வெங்காயம், சென்னாக்குன்னி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா கலந்த கலவையை இதில் அப்படியே நம்ம முழுசாக இறக்கி விட்டுற வேண்டியதான். இறக்கி விட்டு அப்படியே கரைச்சி விட வேண்டியதான். இதை அரைக்கும் போது மிக்சியை கழுவின தண்ணி இருந்தால் அதையும் சேர்த்து இதில் அப்படியே இறக்கி விட்டுருவோம். என்கிட்ட அந்த மிக்சியை கழுவின தண்ணி இருக்குது, நம்ம இதை அப்படியே இதில் இறக்கலாம். இந்த தொக்கு இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலேயே சுருண்டு வரணும். கலரும் அப்படியே மாறும். அது வரலையும் நம்ம அடுப்பில் தான் வச்சுருக்கணும். தொக்கு நல்லா சுண்டி இந்த அளவுக்கு எண்ணெய் கிண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இதை நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். சென்னாக்குன்னி தொக்கை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக சாதத்தில் போட்டு நல்லா வாசனையாக இருக்குது. ம் பா செமத்தியாக இருக்குது. வரும். ம் உண்மையாகவே தின்னு முடிச்சிடுறேன். தின்னு முடிச்சுட்டு சொல்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா காரமாகவும் இருக்குது. சென்னாக்குன்னி எப்போதுமே நல்லா வாசனையாக இருக்கும். அதை அரைச்சி கிரைச்சி அரைச்சிலாம் போட்ட பிறகு என்ன சாப்பிட்றோன்னு தெரியல. ஆனால் அந்த க கருவட்டோட வாசனை மட்டும்தான், சென்னாக்குன்னியோட வாசனை மட்டும்தான் அவ்வளோ டாப்பாக இருக்குது. சூப்பரான ஒரு சென்னாக்குன்னி தொக்கு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. ஆஹா, சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களோட சமையலும் நம்மளோட சேனலில் வரலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளோட சேனலில் வரும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து நம்ம சேனலில் போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.